ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. அருமையான போதகரும் எனது நண்பருமான ஜெபம் டிவி ஃபவுண்டர், எல்லாராலும் அன்போடு கூட அழைக்கப்படும் ஜெபம் என்கிற ஜஸ்டின் தீமோத்தியு அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபத்தை மையமாய் கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட உங்களுடைய ஊழியம் வெற்றி நடைபோட எங்கள் வாழ்த்துக்கள். ஒரு மணி நேரமாவது ஜெபிக்கக்கூடாதா என்று சீஷர்களிடம் கேட்ட இயேசு ஒருவேளை உங்களை பார்த்திருந்தால் ஜஸ்டினை போல ஜெபிக்கக்கூடாதா என்று கேட்டிருப்பாரோ என்ற சந்தேகங்கள் உங்களை பார்த்தவுடன் எழும்புகிறது. ஜெபத்தை சுவாசமாக்கி, ஜெபத்தை உயிராக்கி, சுவாசத்தையும் உயிரையும் கலந்து ஜெபத்தை சுவாரஸ்யமாக்கி நீங்கள் செய்கிற ஜெபம் என்கிற இந்த ஊழியத்தில் ஒரு பெரிய தாக்கம் உண்டாக கர்த்தர் உங்களுடைய எல்லைகளை விசாலமாக்குவாராக. ஜெபத்திற்கு சளைத்து போனவர்கள் அல்ல என்று நிரூபித்து கொண்டிருக்கும் என் நண்பனே, ஜெப வீரனே, வீர நடை போடலாம், வெற்றி நடை போடலாம், உச்சி வெயிலில் உன்னை போல ஜெப நடை போட முடியுமா? ஜெபத்தை அடையாளமாய் வைத்து ஆரம்பிக்கப்பட்ட உங்களுடைய ஊழியம் ஜெபமே உங்களுடைய அடையாளமாய் மாறிவிட்டது. ஆயிரம் அழுத்தங்கள் வந்தாலும் ஜெபத்திற்காக லைவ் பட்டனை அழுத்துவதில் சோர்ந்து போகாமல், ஆயிரம் தடைகள் படைகளைப் போல எழும்பினாலும் நடை பயணத்தை நிற்காமல் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற உங்களுடைய ஏக்கத்தையும் பாரத்தையும் கர்த்தர் கண்டு எல்லைகளை உங்களுக்கு சொந்தமாக சுதந்திரமாக கொடுப்பார். ஜெபத்தின் மீது நீங்கள் கொண்ட தாகம் அதுவே உங்கள் ஏக்கம். உங்கள் ஏக்கம் இயக்கமாய் மாறட்டும். உங்கள் இயக்கம் இமயம் மட்டும் எட்டும் வரை எங்களுடைய வாழ்த்துக்கள். ஜெபமே ஜெயம். God bless you. Have a blessed year.